பிஸ்மில்லா. இது நான் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ரெக்கார்டிங் எடுக்கிறேன். இது மதரசா மன்புல் அன்வார் மதரசாவுடைய ஆசிரியர்கள் தங்கியிருக்கக்கூடிய அறை அப்படின்னு போட்டிருக்குது. அது சைடில் பிள்ளைகளும் தங்கியிருக்கக்கூடிய இடமா இருக்குது. உஸ்தாதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, தலைமை ஆசிரியர்னு நினைக்கிறேன். அவங்க சிதம்பரம் மாவட்ட காசி நூருல் அமீன் ஹசரத்து, அவங்க இந்த லால்பேட்டையை சேர்ந்தவங்க. அவர்களுடைய அண்ணன் கூட காலையிலேயே பயன் பண்ணாங்க, மார்க் உபதேசம் பண்ணாங்க. ஒரு ரொம்ப நல்லடியாராக சீதேவியாக வயசு முதிர்த்தவராக இருக்காங்க. அவங்க எல்லாமே இவங்க சேர்ந்து நடத்துகிறாங்க. ஊரில் உள்ள ஆலிம்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஊரில் இந்த மதரசாக்குன்னு சொல்லிட்டு பெரிய இன்கம் இல்லாத மாதிரி இருக்குது. அதை அல்லாவுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த உலமா பெருமக்கள் இந்த மார்க்க சேவையை ஆர்வமோடு எடுத்து செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுடைய அமலை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வளமான நோயற்ற வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் கொடுக்கணும்னு நான் துவா செய்கிறேன். மேலே மாடி இருக்குது, மேலே மாடியிலே இருக்காங்க. இதே மாதிரி பின்னாடி ஒரு ஹாலு, அது எதுக்குள்ள ஹாலுன்னு தெரியல, பெரிய ஹால் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இங்கே ஓதுறாங்க. மார்க்க கல்வி கற்றுக்கிட்டு தமிழகம் எல்லாம் சர்வீஸ் செய்கிறாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க, என்ன தொழில் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் மார்க்கத்துக்காக நீங்கள் பாடுபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு இல்மை போதிச்ச பிற்பாடு ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க பண்ணக்கூடிய சக்தியை will power எல்லாம் கொடுத்துட்றான். ஒரு ஆலிமை பார்த்தேன், ரொம்ப குறைவான சம்பளத்தில் பாடுபடுறாரு, சமூக சேவை செய்கிறாரு. அவர்கிட்ட கேட்டேன், என்ன வருமானம்? என்னுடைய போதிய வருமானம் இல்லை, எனக்கு கஷ்டமான வாழ்க்கை தான், இருந்தாலும் என்னுடைய இந்த சேவையை அல்லாஹ் என்னை வச்சு வேலை வாங்குறான்னு, அதுக்கு எனக்கு பெரிய நிம்மதியான வாழ்க்கை, அல்லாஹ் நிம்மதியாக கண்ணியமாக என்னை வச்சுருக்கான் அப்படின்ட்டாரு. மனைவி மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக செலவு பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்கும், சிறிய வருமானம், ஆனாலும் அதில் பரக்கத்தாக அல்லாஹ் வச்சுருக்கான் அப்படிங்கிறாங்க. பரக்கத்து அப்படின்னு சொல்லும்போது எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது, எத்தனையோ குட்டிகள் போடக்கூடிய இருக்குது, எத்தனை இருந்தாலும் எல்லாமே அந்த வம்சாவளியோடு அழிஞ்சு போயிடுது. அதே ஆடுகளை பாருங்களேன், நல்லா பரக்கத் செய்யலாம். அதுக்கு எத்தனை லட்சம் ஆடு ஒரு நாளைக்கு அறுக்கிறாங்க, அதுலேருந்து எவ்வளோ வந்து பரக்கத்தாக எத்தனை கோடிக்கணக்கில் வந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் இறைவன் கொடுக்கக்கூடிய பெரிய அற்புதம். அல்லாஹ் உலகத்தில் நல்லா செழிப்பாக வாழ வைக்கிறான் எல்லாத்தையும் பரக்கத்தை கொடுத்து. இந்த மாதிரி ஆலிம்கள் நல்லா வாழணும்னா அவர்களுடைய துவாவும் நமக்கு தேவை. ஆலிம்கள் எங்கள் சமுதாயத்துக்காக எங்கள் மக்களுக்காக எப்போதும் நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் கோரிக்கையாகவும் வச்சுக்கிறேன். இந்த லால்பேட்டையை பற்றி சொல்லியே ஆகணும். இரநூத்தி ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி லால் கான் யாரோ ஒருத்தர் இங்கே வந்து இந்த ஊரில் இருந்திருக்காரு. அவர் தான் இந்த ஊருக்கு வந்தவர். அவர் வச்சு தான் லால் பேட்டை பட்டை அப்படின்னு வந்துச்சு. அடுத்து பேட்டைன்னு மருவி போயிடுச்சு. அது கால வார்த்தைகள் சுருக்கத்தில் அப்படி மாறி இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அவர் வந்து அதுக்கு பிறகு சில ஆண்டுகளில் நிறைய முஸ்லீம்கள் இங்கே மார்க்கை என்ன வந்து அவங்க மதரசா உண்டாக்கியிருக்காங்க. நூற்றி அறுபத்தி மூணு வருஷமாக இந்த மதரசா உண்டாக்கி செயல்பட்டுட்டு இருக்குது. இந்த ஊரில் ரெண்டாயிரத்தி பதினொன்று படி கணக்குப்படி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வீடுகள் இருக்குது, நாற்பத்தி ஒம்பது தெருக்கள் இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி கணக்குப்படி அவங்க அப்ராக்சிமேட்லின்னு தான் போகிறாங்க. இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு மக்கள் வாழக்கூடியது, ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாவே அறிந்தவன், மிக அறிந்தவன். இந்த தொகுப்பை நான் இந்த நெட்டில் படித்தேன். அதுக்காக உங்களுடைய பார்வைக்கு சொல்லணுங்கிறதா சொன்னேன். அதுக்கு பின்னாடி பள்ளிவாசல் இது. ஸோ அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. இது என்னுடைய யூடியூப் சேனலுக்காக எடுத்துருக்கேன். என்னுடைய யூடியூப் சேனலில் அட்டு ஃபிஃப்டி ஃபோர் முகமது முபாரக்குங்கிற சேனலு. இந்த ஹாலில் நேராக கூட்டு போய் காட்டுறேன். அது இப்போ மொழி பட்டமளிப்பு நடந்துருக்குது. இது பிள்ளைகள் தங்கக்கூடிய அறைகள் எல்லாமே. கீழே எத்தனோ அறைகள் கால்குலேஷன் பண்ணலை, முன்னாடியே ஸ்டடி பண்ணிட்டு தான் சொல்லுவேன். ஆனால் இப்போ பண்ணாமல் வந்துட்டேன். ஓகே, வருந்துகிறேன், தடங்களுக்கு வருந்துகிறேன். பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்களுடன் நான் முபாரக்.